இதெல்லாம் ட்ரெஸ் போட்டு வந்திருக்கீங்களா? ட்ரெஸ் போட்டு வந்திருக்கீங்களா? எல்லாரும் ட்ரெஸ் போட்டு வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன், விசுவாசிக்கிறேன். இப்போ நம்மளும் ஒரு ட்ரெஸ் போட்டிருக்கிறோம். கலாத்தியர் புஸ்தகத்தில் சொல்லும்போது சொல்லியிருக்குது, ஞானஸ்தானம் பெற்ற அத்தனை பேரும் இயேசுவை கிறிஸ்துவை தரித்து கொண்டார்களே. இப்ப என்ன ட்ரெஸ் போட்டிருக்கீங்க சொல்லுங்க? இயேசுவை போட்டிருக்கீங்க. உங்களுக்கு தெரியாம இருக்கலாம், ஆனா பிசாசுக்கு நல்லா தெரியும். நீங்க ஒரு வலுவான ஒரு தாக்குதலை அவனுக்கு கொடுக்கணும். பாருங்க, தலைவன் கோட்டைன்னு ஒரு ஊர் இருக்கு, புளியங்குடி பக்கத்துல, சங்கரன்கோயில் போற வழி. அங்க ஒரு நாள் நடந்து போயிட்டு இருக்கேன். காலையில சாப்பாடு இல்லை, காசு இல்லை, அதனால சாப்பாடு இல்லை. மதியால சாப்பாடும் இல்லை, கையில காசு இல்லை. நாங்கள் ஒரு 7 பேரை போயிருந்தோம். என்னால் நடக்க முடியல. சாயங்காலம் 3:30 மணி இருக்கு, எனக்கே மயக்கம் வந்துருச்சு. பசி, சைக்கிளை தள்ள முடியல மண்ணில் அப்படின்னு இருக்கேன். கிராம ஊழியத்துக்கு போயிட்டு ட்ராக்ஸ் எல்லாம் பையில் இருக்குது, அவங்கெல்லாம் போயிட்டாங்க. சரி, நான் சொன்னேன், நீங்கள்லாம் போய் கொடுத்துட்டு வாங்க, எனக்கு ஒரு மாதிரியா இருக்குது, நான் தண்ணி ஏதாவது வாங்கி யார்ட்டா குடிச்சிட்டு நிற்கிறேன் வாங்க. என்ன மணி 3, 4, 4:30 ஆகி போச்சு. அவங்களாம் ஆளை காணோம். அப்படி இருக்கிறேன். நான் ஒன்றுமே உணரலைங்க. சர்ன்னு நான் உணரல, என்னவோ வித்தியாசமாக எதுவுமே நடக்கலை, சாதாரணமாக இருக்கிறேன். பக்கத்தில் ஒரு சின்ன கடை இருந்துச்சு. ஏன்னா அந்த கடையில் ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கி கொடுக்கலாம் கூட காசு கிடையாது. அப்போ அங்கே இருக்கிற ஒரு அம்மா அங்கேருந்து வந்துச்சு. வந்துட்டு ஒரு ஆட்டம் ஆடிச்சு பாருங்க பக்கத்தில், தக்க தக்கன்னு தைன்னு அவளாம் விரிச்சு போட்டு, என் ஏரியாவுக்குள்ள வந்துட்டியே, என் ஏரியாவுக்குள்ள வந்து எப்படி நீ வரலாம் அப்படி இப்படின்னு கத்துது. எல்லாரும் பார்க்குறாங்க, என்னடா அது, ஒரு கூட்டமே சேர்ந்து போச்சு. சில நாள் விளம்பரம் நமக்கு யாருன்னா 4 பிசாசு ஆடினா போதும். அப்போ ஜெபம் பண்ணணும், ஆண்டவரே நான் அந்த ரோட்டில் போகும்போது ஒரு 4 பிசாசு ஆடின ஆண்டவரே. உங்களுக்கு ஆசையே இல்லை, அதனால ஆடல. நான் பஸ்ஸில் ஏறி உட்காந்தா கூட சில நேரங்கள் ஆடுது. ஆடி கூட்டம் வந்து கேட்குறேன், ஐயா நீங்கள் யாரு ஐயா அப்படின்னா, மந்திரவாதியா? நான் சொன்ன மந்திரவாதி இல்லைங்கய்யா. சரி ஐயா கூல்ட்ரிங்க்ஸ் குடிங்க தயவு செய்து அப்படின்னா, நானே பட்டினியில் கிடக்குறேன். பேண்டா வாங்கி கொடுத்தாங்க. நான் சொன்னேன், நாங்கள் 7 பேர் வந்திருக்கோம். பரவாயில்லைங்கய்யா, அந்த 7 பேருக்கும் பேண்டாவை ஆர்டர் பண்ணுப்பா. அவங்க அதுக்குள்ளே வந்துட்டாங்க எல்லாருக்கும். ஏய் ஐயா, அவங்க அந்த ஊரில் கிறிஸ்தவங்களே கிடையாது, ஒரே ஒரு கிறிஸ்தவங்க ஒரு லாஸ்ட்ல, அதுவும் பேர் கிறிஸ்தவங்க. அவங்க வீட்டுக்கு போய் சொல்லி பாருங்க, இன்னைக்கு நைட்டு ஐயாங்களுக்கெல்லாம் நம்ம வீட்டில் கறி சோறு. அப்புறம் அந்த பிசாசை விரட்டணும். அங்கே ஒரு 8 பேர் வந்தாங்க ஞாயிற்றுக்கிழமை. அங்கே ஒரு சபையை ஆரம்பித்து ஒரு பாஸ்டர்கிட்ட கொடுத்துட்டு வந்தோம். நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்க யாருன்னு உங்களுக்கு தெரியணும். நீங்க யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சாதான் நீங்க வெக்கமா இருக்கு, ஜெபம் பண்ண கஷ்டமா இருக்குது, எனக்கு பழக்கம் இல்லை அப்படிலாம் சொல்ல மாட்டீங்க. நான் பாருங்க அடிச்சு தூள் கிளப்புற ஆள். அப்பத்திலிருந்தே எந்த பிசாசா இருந்தாலும் பைபிள் எல்லாம் ஒரு தடவை கூட வாசிக்கிறதுக்கு முன்னாடியே பிசாசை வெட்டிட்டு இருக்கிறேன். ஏன்னா பிசாசு என்னால போறது இல்லையே. My master இயேசு என்கிற நாமத்தினால போகுது. நீங்கெல்லாம் எல்லாரும் போட்டில் உக்காந்துக்கிட்டு ஆமாம் கர்த்தர் அதை செய்வார் இதை செய்வார் நல்லா பாட்டு பாடுறீங்க. நான் என்ன சொல்கிறேன், என்னைக்கு உங்கள் போட்டை விட்டு கீழே இறங்கி போகிறீங்க? அவர் சொல்லிட்டாரு வான்னு 2000 வருஷமாக கூப்பிட்டுட்டு இருக்காரு. நீ மீசை சின்ன மீசையாக இருக்கும்போது கூப்பிட்டாரு, இப்போ பெரிய மீசையாகி அந்த பெரிய மீசை நரைக்கவும் ஆரம்பிச்சிருச்சு, இப்பவும் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிறார். இல்லை சொல்லுங்க வா, சத்தம் வரமாட்டேங்குது. வா, ஆமா வான்னா வந்துடணும். அப்போ இயேசு அவருடைய என்ன சாயம் நான் பெற்றிருக்கிறேன். இப்போ இன்னொன்று கேட்டீங்கன்னா அவர் ஒரிஜினலுங்க. இன்னும் கேட்டால் நான் கொஞ்சம் டூப்ளிகேட்னு சொல்லலாம். ஏன் அவருடைய சரீரத்தில் நான் ஒரு பகுதி. எனக்கு புரியல, இந்த விரல் எனக்கு என் சரீரத்தில் இருக்கா? இருக்கா? இது நானா? நான் பேசுறது நானா? நீங்க தான் சரீரம்னு சொன்னார் அவரு. அப்ப நான் என்ன சொல்றேன்னா, நான் அவருடைய சரீரத்தில் இருக்கிறேன். சரீரம் என்பது சபை. அவருடைய ஆலயத்தில் இருக்கிறேன். நான் அவருடைய அவயமாய இருக்கிறேன். அவருடைய ஒரு பகுதி நான். எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற விசுவாசம் என்ன தெரியுமா? அவருடைய விசுவாசம் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. எபிரேயர் புஸ்தகத்துல, ரோமர் புஸ்தகத்துல போட்டிருக்குது, தேவன் பகிர்ந்தளித்த விசுவாசம். ஏன் அது வேலை செய்யல தெரியுமா? கேட்கலாம் நீங்க, பாஸ்டர் ஏன் வேலை செய்யல? ஏன்னா நான் டெய்லி தண்ணி ஊற்றி வளர்த்தி வச்சிருக்கிறேன். நீங்க என்ன பண்ணிட்டீங்க?